ஆ ஆ ஆ ஆ. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக. கலங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கு நிலான்னு தான் பேரு. அடமந்தையிலே நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சுழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கே வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத ஒருவர் இவன் நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே ஒன்று நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
நன்றி, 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 வணக்கம்.